வணக்கம் நண்பர்களே. சீனா தற்போது அணை ஒன்று கட்ட இருக்கிறது. அந்த அணை கட்டுவதால் மிகப்பெரிய அணை, உலகத்திலேயே மிகப்பெரிய அணையாக அது கருதப்பட இருக்கிறது. அதனுடைய கொள்ளளவு என்ன, அதனுடைய பற்றி விவரங்கள், இதனால் இந்தியாவுக்கு என்ன பாதிப்புகள், ஒரு யுத்தம் நடந்தால் என்னென்ன பாதிப்புகள் நடக்குமோ அதை விட அதிகமான பாதிப்புகளை ஒரு அணை கட்டுவதன் மூலமாக சீனா மீது ஒரு போர் தொடுப்பது போல் தான் அது அந்த அணை கட்டுவது என்று கருதப்படுகிறது. அப்படி என்ன அணை, அந்த அணையில் என்னென்ன அம்சங்கள், என்னென்ன பாதிப்பு, இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கா, அப்படி இருந்தால் என்னென்ன இருக்குது, விரிவாக பேசுறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இந்த சைனா டேமில், சைனா கிட்ட இருக்க டேமில் இந்திய சீன உறவுகள் பாதிக்கும் அளவுக்கு அதில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பொதுவான கருத்துக்கள் வருகிறது, வர ஆரம்பிக்குது. இன்னும் கட்ட ஆரம்பிக்கல, திட்டம் இருக்குது, அப்போ வர ஆரம்பிக்குது. இந்த தேதியில் அதுக்கு முன்னாடி சைனாவில் இருக்க இன்னொரு டேம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்துங்கிறது நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக ஒரு சின்ன குறிப்பு. இன்னைய தேதியில் உலகத்தினுடைய மிகப்பெரிய அணையாக இருக்கும் த்ரீ கார்ஜஸ் டேம் சீனாவில் தான் இருக்குது, மத்திய சீனாவில் இருக்குது. இந்த சீனாவினுடைய மிகப்பெரிய அணை அப்படின்னு தொடங்கப்பட்டு த்ரீ கார்ஜஸ் டேம் கட்டுமான திட்டம் போக போக உலகினுடைய மிகப்பெரிய அணை அப்படின்னு கட்டுமானமாக உருவாயிடுச்சு. சீனா எப்போதுமே ஒரு ரகசிய உளவாளி போல தான் செயல்படும். அது ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் அது முடிஞ்சு வரும்போது வேறு மாதிரி வரும். இப்போ சீனாவில் தற்போது கட்ட போகிற ஒரு அணைக்கும் இந்தியாவுக்கும் பெரிய பிரச்சனை இருக்குது. அது திபெத்தில் புதிதாக சீனா கட்டு திபெத்தில் தான் அது கட்டுது. உள்ள ஹிமாலயசியுடைய இமாலய மலையினுடைய ஒரு பகுதியில் தான் கட்ட போகிறாங்க. இந்த பகுதி இந்திய எல்லைக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். சரி, இதுக்கு இந்தியா மட்டுமல்ல, இந்த நதியை நம்பி இருக்கும் இந்தியாவில் என்ன பாதிப்புங்கிறோட வங்காளதேசமும் இதில் பாதிக்கப்படுது ஒன்று. இன்னொன்று, அரிய வகை மரங்கள், கொடிகள், விலங்குகள் அப்படின்னு பசுமை மற்றும் இயற்கை நிறைந்த பகுதி தான் நம் அனைவருக்கும் தெரிந்தது இமாலய பகுதி. ஆனால் இந்த கட்டுமானம்னு வரும்போது நிச்சயமாக இதெல்லாம் அழிச்சு தான் அவங்க கட்டுவாங்க ஹிமாலயஸில், ஹிமாலயத்துடைய இப்போ அருகில். அப்போது ஏற்கனவே நமக்கு வந்து பசுமை குடில் வாயுக்கள் வந்து இல்லாமல் பசுமை இல்லை வாயுக்கள் குறைஞ்சிட்டு வருது, மாசு நிறைஞ்சிட்டே வருது. இது மாதிரி வேலையில் காடுகள் அழிக்கப்படுவது இந்தியா சீனாவுக்கு மட்டுமல்ல பிற உலக நாடுகளுக்கும் பிரச்சனை தான். ஏன்னா இதனோட இம்பேக்ட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு அடுத்து பார்த்தா புவியியல் ரீதியாக இமயமலை நிலநடுக்கம் வருவதற்கு அதிக வாய்ப்புள்ள பகுதி. என்விரான்மெண்டல் ஒரு பாதிக்க இருக்கட்டும், இமயமலை வந்து உலகத்தில் அதிகமான நிலநடுக்கம் வருவதற்கு அதிக வாய்ப்புள்ள பகுதி. அதிகமான நிலநடுக்கம் வருதில்லை, வாய்ப்பு அதிகம் இருக்க பகுதி. இப்படி நிலநடுக்கம் வருவதற்கு அதிக வாய்ப்புள்ள பகுதியில் இவ்வளோ பெரிய கட்டுமானம் வரும் பொழுது அந்த நிலை சுற்றி இருக்கிற பகுதிகளும் சரி மக்களும் மிகுந்த பாதிப்புள்ளாவார்கள். இதில் இந்தியாவில் இருக்கும் இமயமலை பகுதியும் இந்திய மக்களும் அடக்கம். ஏன்னா இமாலயஸோட ஒரு பகுதியில் அவங்க கேட்டுறாங்க.
த்ரீ கார்ஜஸ் அணைன்னு ஒன்று சொன்னோம். அது என்னது? இந்த அணை 1920லேயே பேச்சு எழுந்து அப்புறம் 1955 ஆண்டு திட்டம் போட்டு அதுக்கப்புறம் 40 ஆண்டுக்கு பிறகு 94 ஆரம்பித்து 2006 அணை உருவாகி அந்த அணை ஹைட்ரோ எலக்ட்ரிக்கல் பிளான்ட்டுகள்லாம் நிறுவப்பட்டு முழு செயல்பாட்டுக்கு வர 2012 வந்திருக்கு. இந்த அணை முழுவதும் செயல்பட 20 ஆண்டுகள் ஆயிருக்கு. பாருங்கள், முழு செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு. இந்த அணையினுடைய நீளம் 7600 அடி, உயரம் 607 மீட்டர். இந்த அணை கட்டுவதற்கு 2.8 லட்சம் டன் காங்கிரீட், 4.63 லட்சம் மெட்ரிக் டன் ஸ்டீல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த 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 அணை வந்து 600 கிலோமீட்டர்கள் உள்ளடக்கினது. அப்போ எவ்வளோ பெரிய அணைன்னு பார்த்தா 600 கிலோமீட்டர் உள்ளடக்கியிருக்கு. சரி, இந்த அணை கட்டுமானத்தின் போது குறைஞ்சபட்சம் 1.3 மில்லியன் மக்கள் இடம்பெயரப்பட்டிருக்கிறார்கள். இந்த மைக்ரேஷன் கூட ஒரு வகையான உளவியல் பாதிப்புகளெல்லாம் ஏற்படுத்தும். மக்கள் மைக்ரேட் ஆகி போகிறது வேறு சில பிரச்சனைகள் வரும். இந்த மைக்ரேட் ஆகி போகிற மக்களுக்கு அந்த இடத்தை இழந்த ஒரு சோகம் வேறு இருக்கும். ஆனால் இந்த 1000க்கும் மேற்பட்ட அரிய முக்கிய கட்டடங்கள்லாம் அழித்து தான் அந்த அணையை கட்டியிருக்காங்க. இது த்ரீ கோர்ஜஸ். அதனால் இப்போ அந்த பகுதியில் அதிக நிலச்சரிவு, நிலநடுக்கங்கள் ஏற்படுதுன்னு குற்றச்சாட்டு எழுந்துக்கிட்டே இருக்குது. எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற அணைக்கு அதை விட பெரிய, கிட்டத்தட்ட நாசாவுடைய தகவல் படி த கார்ஜஸ் அணை கட்டுமானத்துக்கு பிறகு பூமி சுற்றுதில் 0.06 0.06 நொடிகள் தாமதம் ஏற்படுது. பூமி தன்னை தானே சுற்றுறதுல ஒரு டெசிமல் பாயிண்ட் தான் 0.06 நொடிகள் பூமி சுற்றுறதுல தாமதம் ஏற்படுதுன்னா அப்போ அது 600 கிலோமீட்டர் உள்ளடக்கிய பகுதியாக இருந்தால் அப்போ அதுக்கு எவ்வளோ பெரிய அணைன்னு பார்த்துங்க கார்ஜஸ் அணை. இந்த நாசாவோட தகவல் படி பூமி சுற்றுறதுலேயே வந்து இவ்வளோ ஒரு தாமதம் ஏற்படுது. ஒன்று, இது சீனாவினுடைய மிகப்பெரிய அணை அப்படின்னு கூறப்பட்டாலும் உலகினுடைய மிகப்பெரிய அணையாக எழுப்பப்படதான் இந்த கார்ஜஸ் அணையுடைய இந்த நிலைன்னா, இன்னும் இதுக்கும் மேலே ஒரு பெரிய அணையாக ஒன்று உருவாகுது அப்படின்னா அப்போது அதனால் இவ்வளோ அபாயங்கள் வரும்னு பாருங்கள். இந்தியாவில் பிரம்மபுத்திரா, சைனாவில் அது பேர் சாங்போ நதி. இந்த நதியின் மேலே தான் இந்த அணை எழுப்பப்பட இருக்கு. பிரம்மபுத்திரா நதி இமயமலையினுடைய கைலாச அடுக்குகளை தொடங்கி திபெத் வழியாக அருணாச்சல பிரதேச வந்து இந்தியாவுக்குள் நுழையுது. அதுக்கப்புறம் அஸ்ஸாம், வங்காளதேசம் வழியாக வங்கக்கடல் அடைகிறது பெங்கால்லேருந்து. இதற்கிடையில் இதுக்கு இடையில இருக்கிற எல்லா பகுதிகளும் இந்தியா மற்றும் வங்காளதேச மாநிலங்களுக்கு முக்கிய நீராதாரம் இந்த பிரம்மபுத்திரா நதி. ஆக புதிய அணைக்கட்டு சீனா கட்டும்போது அதுலேயே அதிக அளவிலான நீரை சேமிக்கும். பெரிய அணைனா அதில் நீர் நிறைய சேமிக்கும். அப்போது பிரம்மபுத்திரா நதியை நம்பி இருக்கிற மாநிலங்கள் இந்த பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்ததாக புவியியல் ரீதியாக முக்கியமாக கருதப்படும் இமயமலையில் காங்கிரீட்டு, ஸ்டீல் பயன்படுத்தும் போது பெரிய பாதிப்புகள் உருவாகும். மேலும் அதிகன மழை, பெரிய மழை, ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சில மாதங்கள் பெய்யக்கூடிய மழை ஒரு சில நாட்கள் பெய்யுது. அப்படி மழை, பெரிய மழை வந்துச்சுன்னா இதை நம்பி இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் நதியை தான் நம்பி இருக்கிற மாநிலங்கள் பாதிக்கப்படும்.
இமயமலையில் காங்கிரீட்டு ஸ்டீல்லாம் வைக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. உபரி நீர் சரி, இவங்க நிறைய கனமழை பெஞ்சிருச்சுன்னு உபரி நீரை திறந்து விட்டாங்கன்னா அந்த நதியால் பயன்படும் இந்திய மாநிலங்கள் நிச்சயமாக பாதிக்கப்படும். என்ன திடீர் வெள்ளம் இல்லையா? மீண்டும் சீனாவில் வந்து பெரிய மக்கள் வந்து இங்கேருந்து அதிக அளவிலான மக்கள் வந்து இடம்பெறுவாங்க. பல கட்டடங்கள் அழிக்கப்படும். அரிய மற்றும் அரிய ஒரு உயிரினங்கள் கூட அழியலாம். இதெல்லாம் பாதிப்புகள். சீனாவை பொறுத்த வரைக்கும் உலகில் வளர்ந்த நாடு, பெரிய பொருளாதார நாடு, நம்பர் ஒன் நாடாக இருக்கணுங்கிறது கனவு மட்டும் இல்லை, வெறியே கூட. அப்போ அப்படி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்டே தான். அப்படியான ஒன்று தான் இந்த அணை கட்ட முடியும். இந்த அணை தேவையாக இருப்பதை காட்டிலும் தீமைகள் அதிகம். எப்படி? நீர் சேமிப்பு, உலகிலேயே பெரிய அளவிலான மின்சார உற்பத்தி ஆகியவை இந்த கார்ஜஸ் டேமுக்கு கூறப்பட்டாலும் மிகப்பெரிய அளவிலான வெள்ளங்களை தடுத்து மக்களை பாதுகாப்பது, வெள்ளத்தால் பரவும் நோய்களை தடுப்பதுன்னு இந்த டேமோட நோக்கம்னு சைனா சொல்லுது. அது ஒரு வகை. ஆனால் கார்ஜஸ் டேம் கட்டப்பட்ட பிறகு தான் அந்த பகுதியில் நிறைய நிலச்சரிவுகள், நில நடுக்கங்கள் ஏற்படுறதா ஒரு குற்றச்சாட்டுகள். சரி, இப்போது கட்டப்படும் டேம் குறித்து இப்போ வெளியாகிருக்கிற தகவல் என்ன? இப்போ நம்ம இப்போ கட்ட போகிற அணையை பற்றி நம்ம சொல்லுவோம். இந்த டேம் கட்டப்பட்டு முடித்த பிறகு இதுவே உலகினுடைய மிகப்பெரிய ஹைட்ரோ பவர் திட்டமாக இருக்கும். இந்த அணையிலிருந்து ஆண்டுக்கு 300 பில்லியன் கிலோவாட்ஸ் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். கார்ஜஸ் அணையில் இப்போ இந்த ஆண்டுக்கு 88.2 பில்லியன் கிலோவாட்ஸ், முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த அணையிலேருந்து அவ்வளோதான் வருது. இது 300 பில்லியன், பார்த்துக்கோங்க எத்தனை மடங்குன்னு. ஆனால் 1.3 மில்லியன், 3 மடங்கு அதிகமான மக்கள் இந்த புது அணை திட்டத்திற்காக இடம்பெயரப்படுவார்கள் அப்படிங்கிற தகவல் தான் சீனா இன்னும் உறுதிப்படுத்தலை. ஆனால் இதுதான் இந்தியாவுக்கு இந்த திட்டத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்குது. ஏன்னா பிரம்மபுத்திரா நதியில் கட்டினா நமக்கு அந்த பிரம்மபுத்திரா நதியை நம்பி இருக்கிற மாநிலங்கள், நீராதாரத்தை நம்பி இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படும். புவியியல் பாதிப்பு, சுற்றுப்புற சூழல் பாதிப்பு, இப்படி ஏகப்பட்ட பாதிப்புகளை கொண்டு வர திட்டத்தை இந்தியா எதிர்க்கிறாங்க. முதல்ல இதுவரை அந்த நதி குறித்து ஒரு ஒப்பந்தம் ரெண்டு நாட்டுக்கு இடையில பல ஒப்பந்தங்கள் இருக்கும். பொதுவாக சில நாடுகளுக்கிடையே குற்றவாளிகள் பரிமாற்றம், வேறு சில பொருளாதார ஒத்துழைப்பு, இராணுவ ஒத்துழைப்புன்னு நிறைய ஒப்பந்தங்கள் போடுவாங்க. அதில் நதிநீர் ஒப்பந்தம் நமக்கும் சைனாவுக்கும் கிடையாது. அதனால் நம்மகிட்ட அவங்க எந்த விதமான முன்னறிவிப்போ அதை குறித்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நமக்கு பாதிப்பு அதிகம் வரும் என்று நம்ம எடுத்து சொல்கிறத இல்லை, அப்படிலாம் வராது அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை சீனாவுக்கு இருக்குது. ஏன்னா உலகம் முன்னே மாதிரி இல்லை, தகவல் எளிதாக எல்லோருக்கும் சென்றடையக்கூடிய ஒரு காலம், தொழில்நுட்பம் வளர்ந்த காலம். அதனால் அணை பேச்சை தொடங்கும் போதே இந்தியா தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்குது. சைனா இதுக்கு என்ன பேச்சுவார்த்தை நடத்துது? ஒப்பந்தம் இல்லாதனால இதை பற்றி பேசுறதில்லை. ஆனால் ஏற்கனவே ஒரு சரியில்லை, பார்டரில் நமக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை. இப்போ இந்த டேம் வந்து புதிய ஒரு யுத்தியாக கருதப்படுகிறது, ஸ்ட்ராட்டஜி, வார் ஸ்ட்ராட்டஜியாக கருதப்படுது. சைனா நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம பகுதிகள், பிரம்மபுத்திரா நதியினால் நீராதாரம் பெறக்கூடிய பகுதிகள் பாதிக்கப்படாதுங்கிற உத்தரவாதத்தை நிச்சயமாக கொடுக்கணும், சைனா கொடுக்கணும். இந்தியாவுடைய எதிர்பார்ப்பும் தான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்கள் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சார். நன்றி.